பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஹலீஃபா உமர் ரலியுல்லாஹ் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம். உமர் ரலியுல்லாஹ் அவர்களின் மனைவிக்கு ஒரு நாள் வீடு தேடி அன்பளிப்பு வருகிறது. என்ன அன்பளிப்பு? இரண்டு தலையணைகள் அன்பளிப்பாக வருகிறது. ஹலீஃபா உமர் ரலியுல்லாஹ் அவர்களின் அரசவையில் பணிபுரிந்த ஒருவர் இரண்டு தலையணைகளை அன்பளிப்பாக வழங்குகிறார். சபையில் அரசர்கள் சாய்ந்து உட்காருகின்ற மாதிரியான தலையணை அது. உமர் ரலியல்லாஹ்வின் மனைவி மகிழ்ச்சியுடன் வாங்கி அதற்கு உறை போட்டு வீட்டில் அலங்காரமாக வைத்துக் கொள்கிறார். சிறிது நேரத்தில் உமர் ரலியல்லாஹ் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார். வீட்டினில் ஏதோ வித்தியாசத்தை உணர்கிறார். அவரது பார்வை அந்த புதிய தலையணைகள் மேல் விழுகிறது. உடனே தன் மனைவியிடம், இதென்ன புதிய தலையணைகள், விலைக்கு வாங்கினாயா அல்லது யாராவது கொடுத்தார்களா? உண்மையை சொல் என்று சற்றே கோபத்துடன் கேட்கிறார்கள். மனைவியும் உண்மையை சொன்னார். இன்ன நபர் அன்பளிப்பாக தந்தார். உடனே ஹலீஃபாவுக்கு வந்ததே கோபம். அல்லாஹ் அவருடன் போரிடுவானாக என்று திட்டிவிட்டு தம் அருமை மனைவியுடன் விளக்கினார்கள். அந்த நபர் என்னிடம் ஒரு தேவையை நிறைவேற்றி கேட்டு வந்தான். அதற்கு நான் ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போது என் வீட்டாரை பகடைக்காயாக்கி சமரசம் பேசவே இந்த தலையணை பரிசு, இதுவும் ஒரு வகை லஞ்சம்தான் என்று கோபத்துடன் பேசிவிட்டு அந்த தலையணைகள் இரண்டையும் பிடுங்கிச் சென்றார். உமர் அலி அல்லாஹ்வின் மனைவி பேச முடியாமல் விக்கித்து போய் நின்றார். பின் கணவரின் பின்னால் ஓடிச் சென்று, அதன் மேல் உள்ள கம்பளி உறை நம்முடையது என்றார்கள். அந்த உரையும் போனால் வேறு உரை வாங்கித் தருவார் என்பது சந்தேகம். அப்படி ஒரு சிக்கன வாழ்க்கை நடத்தியவர் உமர் அலி அல்லாஹ் அவர்கள். உரைகளை கலற்றி மனைவியிடம் வீசிவிட்டு தலையணைகளில் ஒன்றை ஒரு முஹாஜிர் பெண்ணுக்கும் மற்றொன்றை ஒரு அன்சாரி பெண்ணுக்கும் கொடுத்தார். அதன் பின்தான் உமர் அலி அல்லாஹ் அவர்களின் உள்ளம் அமைதி அடைந்தது. எப்பேற்பட்ட தலைவர் அவர்! லஞ்சத்தை கண்டால் வெருண்டோடிய உமர் அலி அல்லாஹ் போன்ற ஆட்சியாளர் இந்த பூமியில் மீண்டும் பிறப்பாரா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.